உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ம்.
என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தால் என்னுடைய தொழில் வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும்?
வீட்டுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் வாஸ்து விதிகள் ஒன்று தாங்க.
ம்.
ஆனால் அமைக்கப்படும் விதம் வேற. இல்லை ஒரு ரோடு குத்தலோ, இல்லை ரோடு பார்வையோ, இல்லை வடமேற்கு திசையில் ஒரு ஆழ்துளை கிணறோ, இல்லை கிணறோ, அந்த தொழில் நிறுவனங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து மிகப்பெரிய கடனால் வீழ்ச்சி அடைந்து
ம். ம். கடன் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கும்.
ம்
இதுல என்ன காரணத்தினால சார்?
வடகிழக்கு வடமேற்குன்னு நான் சொல்கிறேன் மேடம். வடகிழக்கு தலைவனுக்கானது.
ம்.
எப்போ அங்கே தலைவன் செயல்பட முடியலையோ அப்போ தான் அங்கே கடன் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வீடு கட்ட போறாங்க அப்படின்னா அவங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன?
ம் பூர்வீகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் சரி பண்ணணும். பூர்வீகத்தை சரி பண்ணாத நீங்கள் என்னதான் வீடுகள் புதுசாக கட்டினாலும் பூர்வீகம் என்ன அமைப்பில் இருக்குதோ அதே அமைப்பு தான் உங்களுடைய புது வீட்டுக்கும் வரும்.
ம்.
வடமேற்கு தவறுகள் அப்படின்னா வடமேற்கு தவறுகளால் பாதிக்கப்பட்டவங்க அந்த வீட்டுக்கு வரும்போது அவங்க அதில் நிம்மதியாக இருக்கிறாங்க.
ம்ஹும்.
ஏன்னா அவங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு இருந்தால் தான் அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது. ம்
ஜன்னல்ங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட், அது இவ்வளோ சைஸ்ல தான் இருக்கணும், இல்லை இந்த திசையில தான் வைக்கணும் அப்படின்ட்டு இருக்குதா?
ம் வடக்கு திசையும் கிழக்கு திசையிலையும் கண்டிப்பாக ஜன்னல்கள் இருக்கணும். வடக்கு கிழக்குங்கிறது ஒரு மனிதனுடைய முகம் எப்படியோ அதே போல தான் வீட்டிற்கு வடக்கு கிழக்கு திசை வந்து.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிபுணர் தங்கதுரை அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். குரு துணை, குருவே வாழ்க.
சார், பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வாஸ்து நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க.
ம் ம்
அதே மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, இப்போ நான் டீ கடையோ இல்லை ஜவுளி கடையோ ஏதோ ஒரு கடை வைக்கிறேன் அப்படிங்கும்போது அதற்கும் நான் எந்த அளவுக்கு சரியாக வாஸ்து பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தால் என்னுடைய தொழில் வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும்?
ம் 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 வீட்டுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் வாஸ்து விதிகள் ஒன்று தாங்க.
ம்.
ஆனால் அமைக்கப்படும் விதம் வேற.
ஓகே. ம்.
இப்போது டீ கடை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா அங்கே நிறைய கூட்டம் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வடமேற்கு திசை சரியாக அமைச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த கடைக்கு நிறைய கூட்டங்கள் வரும்.
ம். ம்ஹும்.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வடமேற்கே விட்டுருவாங்க.
ம்.
வடமேற்கில் தான் கல்லா போட்டிருப்பாங்க.
ம்.
தென்கிழக்கில் தான் எல்லாமே அமைச்சிருப்பாங்க. அப்போ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக கூட்டம் இருக்கிறதில்ல.
ம். ம், ம்.
அதே மாதிரி தொழில் நிறுவனங்களுக்கும் சரிங்க, வடமேற்கு திசையும் வடகிழக்கு திசையும் சரியாக அமைச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த தொழில் நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகுது.
ம். ஓகே.
வடமேற்கு திசையில் ஒரு ரோடு குத்தலோ, இல்லை ரோடு பார்வையோ, இல்லை வடமேற்கு திசையில் ஒரு ஆழ்துளை கிணறோ இல்லை கிணறோ இப்படி அமைஞ்சிருந்தால் அந்த தொழில் நிறுவனங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கடனால் வீழ்ச்சி அடைந்து கடனுக்காகவே அந்த சொத்து ஏலத்துக்கு போகிற அளவுக்கு வந்துடுது.
ம். ம்ஹ்ம்.
அதனால் தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்து ரொம்ப அவசியமான ஒன்றுங்க.
Okay sir. ஆ, தொழில் நிறுவனங்களுக்கும் சரி, நம்ம வீட்டுக்கும் சரி, என்னன்னா சில பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் என்ன காரணத்தினால சார்?
இப்போது வடகிழக்கு வடகிழக்கு வடமேற்குன்னு நான் சொல்கிறேன் மேடம்.
ம், ம்.
ஏன்னா வடகிழக்கை மட் வடமேற்கை மட்டும் நான் எடுத்துக்க முடியாது. ஏன்னா வடகிழக்கு தலைவனுக்கானது.
ம்ஹ்ம். ம்.
எப்போ அங்கே தலைவன் செயல்பட முடியலையோ அப்போ தான் அங்கே கடன் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும்.
ம்.
அப்போது வடகிழக்கு திசை வடமேற்கு திசை ரெண்டுமே சரியாக அமைக்கிறப்ப தான் உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். நீங்கள் வடமேற்கு மட்டும்தான் கடனுக்கு பிரச்சனையா, அதை மட்டும் சரி பண்ணால் போதுமா அப்படின்னா கிடையாதுங்க.
ம்ஹ்ம்.
அப்போது வடமேற்கு திசையும் சரியாக இருக்கணும், வடகிழக்கும் சரியாக இரு இருந்தால் அவங்க தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையலாங்க.
ம். சார், ம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வீடு கட்ட போறாங்க அப்படின்னா, அவங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன?
ம் எப்போ வீடு கட்டுறப்ப வீட்டுடைய சுற்றுப்புற சூழலை முக்கியமாக பார்க்கணுங்க.
ம்ஹ்ம்.
இன்னொன்று, பூர்வீகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் சரி பண்ணணும். பூர்வீகத்தை சரி பண்ணாத நீங்கள் என்னதான் வீடுகள் புதுசாக கட்டினாலும் பூர்வீகம் என்ன அமைப்பில் இருக்குதோ அதே அமைப்பு தான் உங்களுடைய புது வீட்டுக்கும் வரும்.
ம். அப்ப பூர்வீகம்னா இப்ப ம்.
பூர்வீகம் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம மனிதர்கள் எடுத்துட்டால் டிஎன்ஏன்னு சொல்கிறோம்.
ம். ம். இப்ப இப்ப என்னுடைய தாத்தா பாட்டி வீடு எங்கேயோ இருக்கும்.
ஒரு விதை. ம்
இப்ப நான் புது புதுசா இப்ப வந்து எங்க அப்பா வீடு கட்டுறாங்க அப்படிங்கும்போது, அது ரிலேட்டடா நான் எப்படி அதை மேட்ச் பண்ணி பண்றது சார்?
ம் நீங்கள் விதை ஒன்று போட்டால் மரம் ஒன்று வராது.
ம்.
இதே போல் தான் வாஸ்துங்க.
ம், ம்.
நீங்கள் உங்களுடைய பூர்வீக வீடு வந்து தப்பாக இருக்குதுன்னா நீங்கள் வேறு ஊரில் போய் என்ன தான் வீடு கட்டினாலுமே அதே மாதிரி தான் அமையும்.
ம். ம்.
நீங்கள் வேறு மாதிரி அமைக்கவே முடியாது.
ம், ம்.
இது வந்து நான் க கடந்த என்னோடய வாஸ்து பயணத்தில் நிறைய இடங்களில் பார்த்தது பார்த்த என்னோடய அனுபவம்.
ம். ஓகே. ம்.
அதனால் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா, ஒன்று அங்கே சிறப்பாக இருந்துருக்குறாங்க, அவங்க வீடு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இங்கே நீங்கள் சூப்பராக வீடு கட்டுவீங்க, ரொம்ப அற்புதமாக அமையும்.
ம். ம். ம்.
அங்கே தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய இன்ஜினியரை வச்சு வாஸ்து நிபுணரை வச்சு இங்கே வீடு கட்டினீங்கனாலும் சரியாக அமையாது.
ம்ஹ்ம்.
வாஸ்து நிபுணர் கரெக்டாக தான் பிளான் போட்டு கொடுத்துருப்பாரு, வாஸ்து பார்த்து கொடுத்துருப்பாரு.
ம்.
கடைசியில் உங்கள் நண்பர்களோ இல்லை யாரோ இங்கே இன்ஜினியரோ கொத்தனாரோ, இல்லை மேடம் நீங்கள் இந்த இந்த ரூமை மாற்றி அமைச்சிங்கன்னா வீடு எலிவேஷன் சூப்பராக வரும், இல்லை இங்கே பாத்ரூம் போட்டால் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு சொல்லி எல்லாமே மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இயற்கையாகவே ஏற்பட்டுருதுங்க.
ம், ம்.
இது நிறைய இடத்துல நாங்களே பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. ம்.
நிறைய இடத்துல மா வாஸ்துப்படி அமைச்சு கொடுத்துட்டு கடைசியில் எல்லாம் மாற்றி போட்டுருவாங்க.
ம்.
லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு போய் பார்த்தா நம்ம கொடுத்த பிளான் ஒன்றா இருக்கும், அவங்க கட்டியிருக்கிற பிளானு வீடு வேறு மாதிரி பிளானில் இருக்கும்.
ம்ஹும்.
அதனால் எப்போவுமே அந்த பூர்வீகம் அப்படிங்கிறத நீங்கள் சரி பண்ணாத புதுசாக வீடுகள் கட்டினாலும் சிறப்பாக இருக்கிறது இல்லைங்க.
சார், இப்ப ஒரு சிலர் இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாடகை வீட்டை தங்குறதெல்லாம் உண்டு.
ம்
அஹ் இப்ப வாடகை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பானவங்கலாம் இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த வீடு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ராசியாகும் போது நான் ஏன் ஒரு பூர்வீகத்தை விட்டுட்டு நான் இன்னொரு வீடு கட்டும்போது அதே எனக்கு பாதிப்பு தருதுன்றீங்க?
ம் ம் இப்போது வாடகை வீடு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பூர்வீக வீட்டில் வந்து எல் ஒரு சில பாதிப்புகள் வந்து என்னென்னா மிகப்பெரிய நன்மையும் செய்யும்.
ம்.
இப்போ வடமேற்கு தவறுகள் பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணத்தை கொடுக்கும். அப்போ வெளியூர் வெளிநாட்டில் போய் அவங்க நல்லா சம்பாரிச்சிருவாங்க.
ம்.
அதே வந்து வடமேற்கு தவறாக இருக்கிற இடத்துல நீங்கள் வே வெளியூரில் போய் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலை பொறுத்து உங்களுடைய வெற்றி தோல்விகள் தீர்மானிக்கப்படும் தீர்மானிக்கப்படும்.
ம். ம்ஹும்.
அதனால் இங்கிருந்து வந்தால் மாறிடுச்சா அப்படின்னா நிச்சயமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அவங்க தொழிலை பொறுத்து மாறும். இப்போது வடமேற்கு தவறு வாயுமூலை தவறுகள் அப்படின்னு சொல்லி வாயுமூலை தவறாக இருந்தால் அதற்கான தொழில்கள், இப்போ வாயுமூலை தவறுகளான தொழில்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாலே பொதுவாக நம்ம எடுக்கிறது பஞ்சு தொடர்புடைய தொழில்கள்ங்க.
ம்.
அது காற்றில் பறக்கக்கூடியதுங்க.
ம்.
இன்னொன்று மீடியா துறை, அப்புறம் பேசி பண்ணக்கூடிய தொழில்கள், வக்கீல் துறை, இப்போது அதே மாதிரி காவல்துறை, அப்புறம் டீச்சர்ஸ், வாத்தியார் எடுத்துக்கோ டீச்சர்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு தொடர்புடையது.
ம். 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 ம்ஹும்.
இப்போ வடமேற்கு தவறாக இருக்கிறப்ப இவங்க வந்து இந்த துறையில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகுறாங்க ஆகுறாங்க.
ம். ஓஹோ. ம்.
ஆனால் இதே அவங்களுக்கு வந்து வடமேற்கு வந்து தவறில்லை சரியாக இருக்குது, மற்ற வடகிழக்கெல்லாம் சரியாக இருக்குன்னா அவங்க அந்த துறையில் வெற்றி பெற முடியறது இல்லைங்க.
ம். ம். ஓஹோ. Okay sir. அதே மாதிரி ஆஹ் வாஸ்து குறைபாடு இருந்தாதான் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு வச்சிருப்பாங்க.
ம் ம்
ஆனா அவங்க அதை வாடகைக்கு விடும்போது வாடகைக்கு வரவங்க நல்லா இருப்பாங்க.
ம் ம்
ஆனா அதுவே இவங்க தங்கி இருந்தா இவங்களுக்கு அந்த ராசி அந்த அளவுக்கு பெரிய ஒர்க் அவுட் ஆகாது.
ம் இப்போ வடமேற்கு தவறுகள் அப்படின்னா வடமேற்கு தவறுகளால் பாதிக்கப்பட்டவங்க அந்த வீட்டுக்கு வரும்போது அவங்க அதில் நிம்மதியாக இருக்கிறாங்க.
அதெல்லாம் என்ன ரீசன் சார்? ம்ஹும்.
ஏன்னா அவங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு இருந்தால் தான் அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது. ஏன்னா ஒருத்தர் வடமேற்கு பகுதியில் ஒரு டீச்சராக இருப்பாங்க.
ம்.
அவங்க வடமேற்கு இவங்களுக்கு வந்து இவங்க தொழில் செய்வாங்க.
ம். ம்.
தொழிலுக்கு வடமேற்கு தவறாக இருந்தால் மிகப்பெரிய கடனை கொடு கடன் தொல்லைகளை கொடுக்குது, பொருளாதார இழப்புகளை கொடுக்குது.
ம்.
இதே வடமேற்கு தவறான இடத்துல ஒரு டீச்சர் வந்திருக்கிறாங்க, ஆசிரியர்கள் குடியிருக்கிறாங்க, இல்லை மீடியா துறையில் இருக்கிறாங்க, அரசு துறையில் பணிபுரிகிறவங்களா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது உச்சத்தை கொடுக்குது.
ம்ஹும். ம். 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 ஓகே. ம்.
இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
Okay sir. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜன்னல் ஜன்னல்ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு, அது இவ்வளோ சைஸ்ல தான் இருக்கணும், இல்லை இந்த திசையில தான் வைக்கணும் அப்படின்ட்டு இருக்குது.
ம். ம்.
ஆனா இப்ப இருக்கிற காலத்துல கிளாஸ்ல நல்லா பெருசா வைக்கிறதும் வழக்கமா இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அதுக்குன்னு ஒரு அளவுலாம் இருக்குதா சார்?
மேடம், அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை.
ம்.
பொதுவாகவே வடக்கு திசையும் கிழக்கு திசையிலையும் கண்டிப்பாக ஜன்னல்கள் இருக்கணும்.
ம்ஹும்.
வடக்கு கிழக்குங்கிறது ஒரு மனிதனுடைய முகம் எப்படியோ அதே போல தான் வீட்டிற்கு வடக்கு கிழக்கு திசை வந்து வீட்டுடைய முக பகுதி.
ம், ம்.
அப்போது நம்மளுடைய கண்கள் மறைக்கப்பட்டால் நம்மளால் செயல்பட முடியாது அல்லவா?
ம், ம்.
அதுபோல தான் வீட்டிற்கு வடக்கும் கிழக்கும் ஜன்னல்கள் இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்கள் அந்த வீடும் செயல்படாது.
ம். Okay sir. நான் கேட்டிருந்தப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு வீட்ல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டா பார்க்கணும் அப்படின்னீங்க.
ம். ம். ம்.
சுற்றி இருக்கிற விஷயங்கள், ஒரு பாழடைஞ்ச ஒரு பங்களா இருக்கு, இல்ல அங்க ஒரே செடி கொடி அந்த மாதிரியான இருக்கு அப்படிங்கும்போது அது ஏன் நம்ம பாதிக்குமா நம்மள?
ம். ம். ம்.
அது ஏன் பாதிக்கும் அது?
ம். இல்லை, நம்ம அப்படி எடுத்துக்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ எப்போவுமே வாஸ்து விதிங்கிறது தெற்கும் மேற்கும் உயரமாகவும் வடக்கும் கிழக்கும் தாழ்வாகவும் இருக்கணும்.
ம். ம், ம்.
அதுபோல் தென் தெற்கு பகுதியில் உயரமான மரங்கள் இருக்கலாம்னு சொல்கிறோம்.
ம், ம்.
அதே போல் ரோடு குத்தல், வீட்டுக்கு ரோடு பார்வை, ரோடு குத்தல், நல்ல ரோடு குத்தல், நல்ல ரோடு பார்வைகள் இருந்துச்சுன்னா அது நல்ல வெற்றியை கொடுக்குது.
ம்ஹும்.
சப்போஸ் தவறான ரோடு குத்தல்கள் இருக்குது அப்படிங்கிறப்ப அங்கே வீடு அமைக்கிறப்ப தவறான பலன்களை தான் கொடுக்குது. நீங்கள் பாதிப்படைஞ்ச வீடுகள், நம்மளுடைய கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் பாழடைஞ்ச வீடுகள் இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல எண்ணங்களை கொடுக்கறதில்ல.
ம். ம்.
பொதுவாக வாஸ்துங்கிறதே உங்களுடைய எண்ணங்களும் அதை செயல்படுத்துறது தான்.
ம்.
அப்போது நீங்கள் காலையில் எழுந்தோடனே கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் நீங்கள் வடகிழக்கு திசையில் தான் கண்டிப்பாக நம்ம நுழைவாயில் கொடுக்குறப்ப அதை பார்க்குறப்ப உங்களோட எண்ணங்களும் செயல்களும் சரியாக அமையிறது இல்லைங்க.
ம். ம்ஹும். ஆஹ் அதே மாதிரி சார், இப்போ நான் வந்து என் சொந்த வீட்டில் ஏதோ ஒரு வாஸ்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது நான் அதை விட்டுட்டு நான் வாடகை வீட்டில் தான் வந்து இருக்கேன் இப்போ அப்படிங்கும்போது அந்த வாஸ்து குறைபாடு என்னை மறு இப்பவும் என்னை வந்து தாக்குமா?
ம். ம். பூர்வீக வீடு அப்படிங்கிறது, சொந்த வீடுங்கிறது அறுபது பர்சன்ட்டுங்க.
ம்ஹும்.
நீங்கள் வாடகைக்கு இருக்கிறது நாற்பது சதவீதம் எடுத்துக்கலாம்.
ம்ஹும்.
பட் அங்கேருந்து வந்தால் மாறுமான்னா ஓரளவுக்கு நமக்கு தீர்வு கிடைக்கும், முழுமையான தீர்வு கிடைக்காது.
ம். ஓகே, அது சரி பண்ற வரைக்குமான தீர்வு கிடைக்காது.
ஆ ஆமாம், அதை நீங்கள் பூர்வீகத்தை எப்போ நீங்கள் சரி பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும்.
ம். அஹ் வாஸ்துபடி ஒரு வீடு வந்து சரியா இருக்குது, ஆனா ரொம்ப நாளா கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாம இருக்கு, ஒரு மூணு மாசம் நாலு மாசம் யூஸ் பண்ணாம இருக்கு அப்படிங்கும்போது அது ஏதாவது தொ- அஹ் குறைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம். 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 கொடுக்காதுங்க, கொடுக்காது.
ம்ஹும்.
அது பெருசாக அந்த மாதிரி கொடுக்கறதில்ல.
ம், ம்.
ஆனால் பெரும்பாலும் அந்த மாதிரி பயன்படுத்தாத யாருமே இருக்கிறது இல்லைங்க.
ம், ம்.
அட்லீஸ்ட் யாரையாச்சும் ஒரு வாடகைக்குனாச்சும் வச்சுருக்குறாங்க.
ம், ம்.
அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும், கெட்ட பலனை கொடுக்காது.
ஓகே. இப்போ வடகிழக்கு ரோடு குத்தலா இருந்தா அது என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கொடுக்கும் சார்?
இப்போது மனையில் வடக்கும் கிழக்கும் சார்ந்த பகுதியில் வடக்கு பகுதியில் ரோடோ கிழக்கு பகுதியில் ரோடோ இருந்தால் அதனால் பெருசாக பாதிப்புகள் கொடுக்கறதில்ல, நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குது.
ம், ம்.
ஆனாலும் இதில் முக்கியமாக என்னென்னு பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கெட்ட விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் நல்லதை கொடுக்குது. ஒரு பாதிப்பு ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் அது வந்து நல்ல பலனை கொடுக்குது.
ஓ. ம், ம்.
ஆனால் முழுவதுமே வடக்கும் கிழக்கும் சரியாக இருந்தால் நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கறது இல்லைங்க.
ம்.
இப்போ வடக்கு திசை பார்த்த வீடாக இருந்தாலும் கிழக்கு திசை கிழக்கு ரோடு குத்தல் அல்லது வடக்கு ரோடு குத்தல் இருக்கிற வீடுகள் வந்து அந்த பிரபஞ்சத்துக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு தான் அங்கே வசிக்கக்கூடிய மனிதனுக்கு நல்ல பலனை கொடுக்குது.
ம், ம். ம். ம்ஹும். நம்ம ஒரு சொந்த வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம அதை, அதை செடி, ஆ, கார்டனிங் பண்றது அப்படிங்கிறது வழக்கம் தான்.
ம். ம். ம்.
ஸோ இதுல அதெல்லாம் எந்த திசையில வைக்கணும்ட்டு ஏதாவது இருக்குதா சார்? இந்த செடி வைக்கணும், இந்த செடி வைக்கக்கூடாது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா?
ம். எப் வீட்டிற்கு தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் உயரமான மரங்கள் வைக்கலாம்.
ம்.
அதுவும் வீட்டை ஒட்டி வைக்கக்கூடாது.
ம்.
குறைஞ்சது ஒரு நூறு அடி தள்ளி வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
ம். ம்.
ஆனால் இடம் இல்லைன்னா ஒரு ஐம்பது அடினாச்சும் தள்ளி வைக்கணும்.
ம்.
அதே போல் கிழக்கும் வடக்கும் வந்து உயரம் குறைவான செடிகள் தாராளமாக வச்சுக்கலாம்.
ம்ஹும்.
பூச்செடிகள் தாராளமாக வளர்த்தலாம்.
ம்.
பெரும்பாலும் இந்த முல்லை, மல்லிகை இது போல் செடிகள்லாம் வந்து தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் வைப்பது சிறப்பு.
ம்.
வடக்கும் கிழக்கும் வைப்பது அந்தளவுக்கு நல்ல பலனை கொடுக்கறது இல்லை. நிறைய மருத்துவ செலவுகளை கொடுக்குதுங்க.
ஓகே. Okay sir. செடி வைக்கிறதன் மூலமாவும் நமக்கான பாதிப்புகள் வந்து ஏதாவது ஒரு வகையில கொடுக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ம்ஹும். அது முக்கியமா. ம்.
நீங்கள் எந்த வகையான செடிகள் வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு பலனை கொடுக்குது. இதை நீங்கள் அனுபவபூர்வமாக ஒவ்வொன்றா ஆராய்ந்து பார்க்குறப்ப தான் தெரியுது.
ம்ஹும். ம்.
ஆனால் எல்லாருனாலும் இதை ஏற்றுக்க முடியறதில்ல.
ம்ஹும்.
செடி என்ன பண்ண போகுது, இதுக்கெல்லாம் வாஸ்துக்கு இதுக்கு என்ன தொடர்பு, ஏதோ உருட்டி விடுறாங்க அப்படின்னு தான் எல்லோரும் நினைக்கிறாங்க.
ம். ம், ம். ம். ம், ம்.
அப்படி இல்லை. நீங்கள் ஒவ்வொரு வீடையும் வந்து நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்கணும். இந்த வீட்டில் இந்த செடி இருக்கிறதுனால அந்த வீட்டிலோட என்னென்ன பலனை கொடுத்துருக்கு, அந்த செடி வச்சதுலேருந்து இன்னும் அது எத்தனை ஆண்டுகள் ஆச்சு, அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறப்ப தான் அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ம்.
பொதுவாக நம்ம வந்து இந்த செடி வச்சா தப்பா, அந்த செடி வச்சா தப்பான்னு சொல்லி பார்த்தா அது பார்க்கறனால எந்த விதமான பயனும் இல்லைங்க.
ம். ஓகே தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒவ்வொருத்தவங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி தான் வீடு வீடுமே அமையுது.
ம். ம்.
ஆஹ் என்னன்னா ஒரு சில பேர் ரொம்ப பெருசா கட்டுவாங்க, இல்ல ஒரு சில பேர் கா-, ரொம்ப காம்பேக்டா கட்டுவாங்க.
ம். ம்.
ஆனா நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, ரொ-, வீடே ரொம்ப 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 பெருசா கட்டக்கூடாது, அதே ஒரு வாஸ்து குறைபாடு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா தான் வீடு கட்டுறாங்க, அவங்க நல்லா இருக்கிறதெல்லாம் நம்மளாம் பார்க்க முடியுது.
ம். ம்.
சோ உங்களுடைய பதில் என்ன சார் இதற்கு?
ஒவ்வொருத்தருடைய பொருளாதாரத்தை பொறுத்துங்க மேடம்.
ம், ம்.
நாங்கள் நீங்கள் சின்னதாக கட்டுங்க, பெருசாக கட்டுங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் எனக்கு அதில் ஐடியா இல்லை.
ஓகே, அது வாஸ்து ரிலேட்டடா எந்த பிரச்சனையும் வராது.
அதில் அதில் ஐடியாவே கிடையாதுங்க.
ம். ம், ம்.
ஏன்னா மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன்ட்ட போய் நீங்கள் வந்து ஒரு இருபதுக்கு முப்பது சைட்டில் வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அதெல்லாம் அதில் எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைங்க.
ம்ஹும்.
அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெரிய வீடாகவும் கட்டிக்கலாம், சின்ன வீடாகவும் கட்டிக்கலாம்.
ம்.
வாஸ்து முறைப்படி கட்டணுன்னு மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
வாஸ்து முறைப்படி கட்டினாலே போதுமானதுங்க, நல்லா சிறப்பாக இருப்பாங்க.
ஓகே. ஓகே. அடுத்து இந்த நிலக்கதவு, அதற்கு ஏதாவது வாஸ்து ரிலேட்டடா ஏதாவது விஷயங்கள் இருக்குதா சார்?
ம். நிலக்கதவு அப்படிங்கிறது வந்து மேடம் ரொம்ப ரொம்ப வாஸ்துல முக்கியமாக பார்க்கக்கூடிய இடம் வந்து நிலைக்கதவு தான்.
ம். ம்.
நீங்கள் நிலைக்கதவு எப்படி அமைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டுடைய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி தோல்விகள்.
ம். ம். ஆமா, அந்த நிலக்கதவு போடும்போதே பூஜை எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா சார்?
ஆமாங்க, நவரத்தனங்களை வச்சு அதில் பூஜை பண்ணி தான் நம்ம நிலக்கதவே வைப்போம்.
ஆ. ஆமா. ம். ம்.
அப்போது அதுதான் அந்த வீட்டோட இருக்கக்கூடியவங்களுக்கு மனநிலை, நல்ல மனநிலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த நிலைக்கதவு தான்.
ம்ஹும்.
நீங்கள் பெரும்பாலும் வீட்டில் நுழையிறப்பவே அந்த வீட்டுடைய அந்த நுழைவாயில் தான்
ம்.
உள்ளே போகிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம்.
அதனால் நிலைக்கதவு, நுழைவாயில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.
ம்.
அதை நீங்கள் அதில் நிறைய அதில் டாபிக் பேசலாம்.
ஓகே. ம்.
அதில் நீங்கள் என்னென்ன மரங்கள் போட்டால் சிறப்பாக இருக்கும், எப்படி அமைச்சா சிறப்பாக இருக்கும், இரண்டு கதவுகள் வச்ச மாதிரி அமைக்கலாமா, இல்லை ஒற்றை கதவுகள் வச்சு அமைக்கலாமா, அந்த நிலைக்கதவுக்கு மேலே வந்து சாமி படங்கள் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இப்படி அதை பற்றி நிறையா பேச பேசலாம்.
ம். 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 ஓகே சார். தனியாவே நம்ம அதை ஒரு எபிசோடா பேசிடுவோம் சார்.
அடுத்த அடுத்த எபிசோடில் பேசுவோம்.
கண்டிப்பா சார். வாஸ்து ரிலேட்டடான நிறைய சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார்.
ம்
அடுத்தடுத்து நம்ம இன்னும் வாஸ்து ரிலேட்டடான டவுட்ஸ்க்கு நம்ம வந்து கண்டிப்பா உங்ககிட்ட காண்டாக்ட் பண்றோம் சார். உங்களுடைய தெ- தெளிவான விளக்கத்திற்கு நன்றி.
நிச்சயமாங்க, நிச்சயம். வாய்ப்பளித்த பழனி முருகனுக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.